கருட தேச நேயர்களை வணங்கி அகம் மகிழ்கிறேன். ஆறு படை வீடுகளிலே இரண்டாம் படை வீடாக இருக்கிற திருச்செந்தூரை பற்றி சில பதிவுகளை தரலாம் என்று நினைக்கின்றேன். அன்பு பெரியோர்களே, திருச்செந்தூர் என்பது ஒரு கடற்கரை தலம். எல்லா முருகனும் மலை மீது இருக்கிற போது இந்த திருச்செந்தூரில் மட்டும் முருகன் சமதள பரப்பிலே இருப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வது, காலப்போக்கிலே கடற்கோள்களாலே இந்த மலை சமமாக ஆகியிருக்கலாம் என்பது ஒரு வரலாறு. முருகனே செந்தில் முதல்வனே மாலோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே நின் தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் யான் என்று நீங்கள் திருச்செந்தூருக்கு போகுங்கள். திருச்செந்தூரிலேதான் ஒரு ஆணவம் அழிக்கப்பட்டது. திருச்செந்தூர் வந்து ஒரு கடற்கரை தலம். அங்கே இரண்டு மூலவர்கள் இருக்கிறார்கள். ஒன்று சண்முக வடிவிலே ஒன்று, பாலசுப்ரமணியம் வடிவிலே ஒன்று. ஆக இரண்டு வடிவமான அங்க சன்னதி அங்கே இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இங்க நடந்த நிகழ்வுகளை நாம பார்க்கணும். முக்கியமா விண்ணவர்களை சிறை மீட்க, தேவர்கள் உற்ற துயரத்தை போக்க, அசுரர்களை அழித்தார் என்று சொல்ல முடியாது, ஆட்கொண்ட இடம்தான் திருச்செந்தூர். ஆண்டுதோறும் ஐப்பசி கந்தர் சஷ்டி விழாவிலே சூர சம்ஹாரம் மிக சிறப்பாக நடக்கிற இடம்தான் இந்த கடற்கரை தலமாக முருகன் அருளாட்சி செய்கின்ற அந்த திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூரிலே என்ன நடந்தது என்று பார்த்தால், அசுரர்களை எல்லாம் அழித்த சூரபன்மன், தாருகன், சிங்கமுகன், அவருடைய சகோதரியாக இருக்கிற அசமுகி, அதற்கு அடுத்து இருக்கிறவர்களை எல்லாம் பானுகோபன், இவர்களை எல்லாம் அழித்த அந்த வரலாறு அங்கே நமக்கு காட்டப்படுகிறது. நாம் முருகப்பெருமானை நாம் சிந்திப்பதற்கு முன்னாலே இந்த முருகப்பெருமான் இங்கு வருபவர்களுக்கு என்ன நன்மையை கொடுப்பார் என்பதை பார்க்கின்ற அதே நேரத்திலே அசுரர்களையெல்லாம் சிறை வைத்தான். அசுரன் என்ன பண்ணா? அசுரன் தேவர்களையெல்லாம் சிறை வைத்தான். என்ன காரணம்? என்ன காரணமாக இருக்கணும்? ஒரு பழைய வரலாறு அதை நான் சொல்லிவிடுகிறேன். தக்கனுடைய யாகத்திற்கு முழுமுதற் பொருளாக இருக்கிற சிவபெருமானே செல்லவில்லை. ஆனால் சிவபெருமான் செல்லாத இடத்திற்கு யார் யார் சென்றார்கள்? பிரம்மதேவர் சென்றார், திருமால் சென்றார், மற்ற தேவர்கள் சென்றார்கள், எல்லோரும் சென்றார்கள். ஆனால் சிவன் மட்டும் அங்கே செல்லவில்லை. அப்படி சிவன் இல்லாத நேரத்தில் இவர்கள் அங்கே சென்றதனாலே அவர்களை அறிவுறுத்த, அவர்களுக்கு உணர்த்த ஒரு தலத்தை ஏற்படுத்தி அப்படிப்பட்ட ஒரு நிலையை கொண்டு வந்து அங்கே தேவர்களையெல்லாம் அசுரர்கள் சிறை பிடித்து அந்த சிறையை மீட்பதற்கு யாரால் முடியும் என்கிற போதுதான் கந்தபுராணத்தில் எழுதுகிற கச்சையப்ப சிவாச்சாரியார் முருகனுடைய அவதார பெருமையை சொல்றார். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிடம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு அங்கே ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்று கச்சியப்பர் எப்படி கடவுள் வாழ்த்திலே பேசினாரோ அந்த உண்மையை திருச்செந்தூரிலே நிறைவு பெறுகிறது. அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரன் அடியை நீங்கள் நினையுங்கள். வாழ்க்கையில் அனைத்து துன்பங்களையும் விலகி நன்னிலை அடைவீர்கள். அதற்கு திருச்செந்தூர் வாருங்கள். திருமண தடையா வாருங்கள். அது மட்டுமல்ல, மன கிளேசமா மனச்சஞ்சலமா இங்கே வாருங்கள். எப்படி தேவர்களுக்கு மனக்குழப்பத்தை மனச்சஞ்சலத்தை தேவர்கள் உற்ற துன்பத்தை எவ்வாறு முருகப்பெருமான் நீக்கினாரோ அது மாதிரிதான் இங்க ஒரு செய்தி நாம் பார்க்கணும். அசுரர்கள் யார், சூரபன்மன் யார் என்று பார்க்கிற பொழுது உண்மையிலேயே பிரம்மதேவனுடைய இரண்டு குமாரர்கள், ஒருவன் தக்கன், இன்னும் ஒரு முனிவர் யாருன்னா அவர் ரொம்ப தவம், அதாவது காசிபன் என்று சொல்லப்படுகிற ஒரு முனிவர். காசிபன் தேவேந்திரனுடைய, அதாவது பிரம்மாவினுடைய இரண்டு பிள்ளைகள், ஒன்று தக்கன், இந்த ஒரு காசிபன். இந்த தக்கன் வரலாறு நமக்கு தெரியும். அந்த தக்கனை அழிப்பதற்காக சிவபெருமான் வீரபத்திர கடவுளை அவதாரம் செய்ய வைத்தார். தக்கன் அழிந்தான். ஆனால் இங்கே சூரபன்மனை சூரபன்மனை உருவாக்கிய தாருகன், சிங்கமுகன் இவர்களையெல்லாம் அழிப்பதற்கு முருகக் கடவுளை உருவாக்கினார். இந்த காசிபன் என்ன செய்கிறார்னா, சுக்கராச்சாரியாருடைய மாயை, இந்த பிரம்மதேவனுடைய இரண்டாவது மகன் காசிபன். இந்த காசிபன் என்ன செய்கிறான், சுக்கராச்சாரியருடைய மாயையாக இருக்கிற அந்த மாயையை மணக்கிறான். அப்படி மணக்கிற பொழுது இந்த காசிபனுக்கும் மாயைக்கும் மனித தலையுடைய ஒரு உருவம் தோன்றுகிறது. அதுதான் சூரபன்மன். அதன் பிறகு இரண்டாவதாக யானை முகம் கொண்ட ஒரு குழந்தை பிறக்கிறது, அதுதான் தாருகன். அதற்கடுத்து சிங்க முகம் கொண்ட ஒரு குழந்தை பிறக்கிறது, அதுதான் சிங்கமுகன். இந்த மூன்று சகோதரர்களுக்கும் இடையிலே கடைசியாக ஒரு பெண் பிறக்கிறாள், அவள் தான் அசமுகி. அவள் ஆட்டு தலைமுகம் உடையவளாக இருந்தாள். இப்படிப்பட்ட அரக்கர்களினுடைய தோற்றுவாய்க்கு யார் காரணம் என்று சொன்னால் காசிபனும் மாயையும் சேர்ந்து பெற்றெடுத்த குழந்தைகள். அதிலே மனித உரு மனித தலை மட்டும் சூரபன்மன். சிறந்த சிவபக்தன். சிவனை சூரபன்மனை போல யாராலும் மனமுருகி சிவனை தவம் செய்து வழிபட முடியாது. அதனாலேதான் அவனுக்கு சாகாவரத்தை அந்த சிவபெருமான் மனமிறங்கி கொடுத்தார். எப்பொழுதுமே நமக்கு இதுல ஒரு ஒரு செய்தியை சொல்ல வருகிறார். கிடைத்ததை கொண்டு சிறப்புடன் வாழணும். நமக்கு கிடைத்து விட்டதே என்று தன்னை பெருமைப்பட்டுக் கொள்வர்கள் இந்த உலகத்திலே வாழ முடியாது. அந்த பெருமையினுடைய இலக்கணம் தான் ஆணவம். நமக்கு எல்லாம் கிடைத்து விட்டது, நம்ம யாரும் அழிக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு ஆணவம் தலை தூக்கியது. இந்த ஆணவம் தான் வாழ்க்கையிலே மனிதர்களாக இருந்தால் நமக்கும் மற்றவர்களுக்கும் கண்டிப்பாக அழிவை கொடுக்கும். அப்படி அழிவை கொடுக்கும் என்று சொன்னால் இதை அறுப்பவன் யாரு? யான் எனது என்று செருக்கு அறுப்பான் திருவடி, திருமுருகனுடைய திருவடி. அந்த திருவடியை நீங்கள் வணங்குங்கள். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினேன் என்று அந்த முருகனுடைய திருவடியை, பாத சிலம்படியை, தண்டையடியை நீங்கள் வணங்குங்கள் என்று சொல்லுகின்ற விதமாகத்தான் அருமையாக முதலிலே போர்க்களத்திலே வருகிறான் சூரபன்மன். என்ன நினைக்கிறான் தெரியுமா? இது பல்லில்லாத குழந்தையா, சின்ன குழந்தை, இந்த குழந்தையா என்னை போர்க்களத்திலே வென்று விட முடியும் என்று ஏளனம் செய்கிறான். அந்த ஏளனம் செய்வதற்கு காரணம் அவன் மனத்துள் இருக்கிற ஆணவம். வருகிறவர் குழந்தை வடிவாயினும் நம் போர்க்களத்திலே எதிர்ப்பவராயின். அதைத்தான் சொல்லுகிறார் முருக கடவுளுடைய வரலாறை பார்க்கிற பொழுது, ஐயோ என்ன துன்பம் இழந்த நடந்தாலும், எத்தகைய துன்பமுற்றாலும், எத்தகைய அல்லல் உற்றாலும் திருமுருகன் முன்னாடி உங்க குறைகளை சொன்னால் அந்த குறைகளெல்லாம் தூள் தூளாகும். அப்படிப்பட்ட நிலை. அப்பதான் முதலிலே போர்க்களம் புறப்படுகிறார். போர்க்களத்துக்கு புறப்படுகிற பொழுது வழியிலே கிரௌஞ்ச மலையாக தாருகன் நிற்கிறான், தடுக்கிறான். நீங்க வரவே கூடாது, சின்ன பொடி பையன் அப்படின்னு சொல்றான். ஆனால் அந்த கிரௌஞ்ச மலையை தன்னுடைய வேலினாலே தகர்த்து எடுத்து அவனை தும்சம் செய்கிறார். அதன் பிறகு போர்க்களத்திலே உள்ளே வருகிறார். அப்படி ஒருவர் ஒருவராக வருகிறார்கள். அப்பொழுது சிங்கமுகன் வருகிறான், அசமிகி வருகிறாள், பானுகோபன் வருகிறான், இப்படி பல பேர் வரார்கள். எல்லோரும் அந்த முருகனுடைய திருக்கரத்தினாலே அழிகிறார்கள். இவர்களுக்கு எல்லாம் துணையாக இருந்தவர் யார் தெரியுமா? நவ வீரர், வீரபாகு தேவர் என்று சொல்லப்படுகிற நவ வீரர்கள். அந்த நவ வீரர்களுடைய தலைவன் தான் வீரபாகு தேவர். இவர் எப்படி உருவானார்னா, பார்வதியினுடைய பாத சிலம்பிலே இருக்கிற பரல்கள் தரித்து விழுந்ததனாலே இந்த நவ வீரர்களும் அவரை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான வீரர்களும் போர்க்களத்துக்கு வந்தார்கள். இவர்களெல்லாம் நவ வீரர்களுடைய கீழ் பணிந்து தொண்டாற்றியவர்கள். எல்லாம் ஒரு நமக்கு ஒரு செய்தி வரும். என்னையா, தேவர்களை அழித்தவனை, தேவர்களை இம்சைப்படுத்தியவனை, தேவர்களை தொந்தரவு செய்தவனை அவரை அழிக்காமல் ஆட்கொண்டது ஏன் என்ற ஒரு கேள்வி வரும். நாம் அந்த கேள்விக்கு என்ன பதில் என்று சொன்னால், உண்மையிலேயே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஆணவம் என்பது அழியக்கூடியது, ஆனால் அதே நேரத்தில் மீண்டும் அது துளிர்க்கக்கூடியது. ஆணவம், கண்மம், மாயை இவையெல்லாம் அந்த குணங்களுக்குடையது. அந்த குணங்களினுடைய வடிவமாக இருக்கிறவர் ஆணவத்தின் வடிவம் சூரபன்மன், மாயையின் வடிவம் தாருகன், கண்மத்தின் வடிவம் சிங்கமுகன். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனசிலே தற்பெருமை நினைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் கடைசி நேரத்திலே போர் கருவிகளையெல்லாம் இழக்கிறான். அப்பொழுது பார்க்கிறான், போர் கருவிகளெல்லாம் இழந்து முருகனை பார்க்கிறான். ஆரம்பத்திலே நினைத்தது தவறு என்று உணர்கிறான். என்ன உணர்றான் தெரியுமா? கோலைமா மஞ்சை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்று இருந்தேன் ஐயகோ பரிசிலை உணர்ந்திலன் நான். இவர் யார் தெரியுமா? மாலயந்தனக்கும் மற்றும் வானவர் தமக்கும் யார்க்கும் மூல காரணமாக இருக்கிற மூர்த்தியின் மூர்த்தி என்பதை உணர்ந்து கொண்டார். அப்பொழுதுதான் பார்க்கிறார் முருகப்பெருமான், ஆஹா, ஆயுதமே இல்லாத இவனிடத்திலே நாம் ஆயுதத்தோடு சண்டை செய்வது போர் அறம் அல்ல என்பதை முடிவுக்கு வந்தார். அதனாலே தேவேந்திரனை அழைத்து மயிலாக உருவெடுக்க சொல்லி அந்த மயிலின் மீது அமர்ந்து கொண்டு வானிற்கு செல்லுகிறார். அங்கே சக்கரவாள பறவையாக வானத்திலே திரிந்து திரிந்து ஆட்டம் காட்டுகிறான். அப்படி ஆட்டம் காட்டுகிற அரக்கனை என்ன செய்கிறார் தெரியுங்களா? கடைசியில் அவன் என்ன பண்றான், ஐயகோ இந்த முருகனுடைய வேலிற்கு நாம் தப்ப முடியாது என்று நினைத்து அப்படியே சமுத்திரமாக இருக்கிற அந்த கடலிலே வந்து புகுந்து, அந்த கடலிலே புகுந்து எழுகிறான். எப்படி எழுகிறான்? மாமரமாக எழுகிறான். மாமரமாக எழுகிறான் என்பதை முக்காலமும் உணர்ந்த ஞானி அல்லவா? அதோ முகம் என்கிற ஞான முகத்தில் தோன்றிய ஞான பண்டிதன் அல்லவா? அதனாலே தெரிந்து கொள்ளுகிறார். தெரிந்து கொள்ளுடனே என்ன செய்கிறார் தெரியுமா? அதை இரு கூறாக்குகிறார். இரு கூறாக்கும் போது அவன் சூரன் பார்க்கிறான், ஐயகோ தவறாக நினைத்து விட்டேனே, நீங்கள் தான் மாலயந்தனக்கும் மற்றும் வானவர் தமக்கும் யார்க்கும் மூலகாரணமாக உள்ள மூர்த்தி என்று அறியாது விட்டேனே, தவறு இழைத்து விட்டேனே, என்னை மன்னியுங்கள். அப்போ முருகனுடைய குணம் என்ன? தவறு இழைத்தவர்கள் யாராவது திருமுருகனுடைய முன்னாலே நின்று தன் தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கேட்டால் அவர்களுடைய தவற்றை எல்லாம் பொறுத்து கொண்டு வாழ்வளிக்கின்ற வள்ளலல்லவா முருகப்பெருமான். அதனாலே சூரன் கடைசி நேரத்திலே வேண்டினான். அப்பொழுதுதான் அவனை மயிலும் சேவலும் ஆக்கினார். ஒரு பாதி சேவலும் ஒரு பாதி மயிலும் ஆக்கினார். ஏன் தெரியுமா இதுல ஒண்ணு, இந்த ஆணவம் இப்பொழுது அழிந்தது போல தோன்றினாலும் ஒரு காலத்திலே அவன் மீண்டும் ஆணவம் மிக கூடும் என்பதனாலே எப்பொழுதும் தன்னிடத்திலே வாகனமாக ஒரு மயில் வேண்டும் என்று அசுர மயிலை திருந்திய அந்த சூரனுடைய ஒரு பாகத்தை தான் அமர்ந்து செல்லுகிற மயிலாக ஆக்கி கொண்டார். இரண்டாவது கோழி கொடி. இன்றைக்கு எங்கெல்லாம் முருகனுடைய ஆலயத்திலே விழா நடக்கிற பொழுது கோழி கொடியை நாம் கொடியாக ஏற்றுகிறோமே, அந்த கொடியில் இருக்கிற சேவல் என்ன சொல்லுகிறது தெரியுமா? கொக்கு அற கோ. கொக்குன்னா ஆணவம், அறன்னா ஆணவத்தை அழித்த என் தலைவன், கோன்னா தலைவன். கொக்கு அற ஆணவத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் கோ என் தலைவனாக இருக்கிற முருகனை வந்து வணங்குங்கள் என்று அந்த கோழி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இவன் நம்மை சுமந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த தண்டனை இருந்து கொண்டு இருந்தேதான் இருந்தால்தான் மீண்டும் அவர்களுடைய ஆணவம் தலை தூக்காது. இந்த அருமையான அந்த செய்தியை நமக்கு இந்த முருகனுடைய போர்க்கள காட்சி நமக்கு விளக்குகிறது. அருமையான இந்த திருச்செந்தூர் நாழி கிணறு ஒன்று இருக்கிறது. கடற்கரையிலே குளிக்கின்றோம். கடற்கரையிலே குளித்து வந்து பிறகு நாழி, இந்த நாழி கிணற்றை இங்கு ஏற்படுத்தியவர் யாருன்னா முருகப்பெருமான். தன்னுடைய கையில் இருக்கிற வேலினாலே பூமியிலே அப்படி குத்திய போது எழுந்ததுதான் நாழி கிணறு. அந்த நாழி கிணறு, அந்த நாழி கிணறை அங்கே நாம் எல்லாம் தரிசனம் பண்ணி அந்த தீர்த்தத்தை எல்லாம் தன்னுடைய உடம்பிலே தெளித்து கொண்டு அந்த முருகனுடைய பெயரை சொல்லணும். முருகனுடைய பெயரை நாம் சொல்லணும். நீங்க எல்லாம் ஒரு அன்பர் சொன்னார், அன்பர்னு சொல்ல வேணாம், அருணகிரியே சொல்றார், படிக்கின்றிலை. நான் படிக்கலையா, பழனி திருநாமம் முடிக்கின்றிலை. நான் படிக்கவும் இல்லை, பழனி திருநாமத்தை சொல்பவர்களை நான் அவர்களை பார்த்ததும் இல்லை, அவர் திருவடியும் பணிந்ததும் இல்லை. படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர்தாள் முடிக்கின்றிலை. உன் பேரு முருகா என்று ஒரு முறை கூட நான் சொன்னல. முருகா என்றிலை பரமானந்தம் மேற்கொள விம்மி விம்மி நடிக்கின்றிலை. நான் எதுவுமே செய்யலையா, அப்படிப்பட்ட எனக்கு என் நெஞ்சமே தஞ்சம் ஏது உனக்கு என்று அருணகிரி அருமையாக அலங்காரத்திலே பாடுவார். படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர்தால் முடிக்கின்றிலை முசியாமலிட்டு மேற்கொள விம்மி விம்மி நடிக்கின்றலை நெஞ்சமே தஞ்சம் ஏது எனக்கு என்று அருணகிரி தன் நெஞ்சத்துக்கு கூறுகிற பொழுது முருகன் அருணகிரிக்கு அருள் செய்தானே, அதுபோல திருச்செந்தூர் வாருங்கள். ஒரு முறையாவது முருகனே, செந்தில் முதல்வனே, மாலோன் மருகனே, ஈசன் மகனே, ஒருகை முகன் தம்பியே, நின் தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் என்று தொழுங்கள். அப்படிப்பட்ட முருகன் நம்மை வாழ வைக்கின்ற முருகன், நம்முடைய திருமண தடைகளை நீக்கின்ற முருகன், மன சஞ்சலங்களை நீக்குகின்ற முருகன், அல்லல்வோம் வல்விளைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைகளை எல்லாம் தூளாக்குகிற முருகன். அதுதான் கெடுவாய் மனநே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இருதாள் நினைவாய் சுடுவாய் நெடு வினை யாவையுமே விடுவாய் விடுவாய் இங்கு வந்தா வினையாவையும் விடுவாய். அப்படி வினைகளை விட்டு நல்வினை பெறுகின்ற ஒரு தலம்தான் ஆறு படை வீட்டிலே இரண்டாவது படை வீடாக இருக்கிற திருச்செந்தூர். எல்லோரும் திருச்செந்தூருக்கு செல்லுங்கள். அந்த திருச்செந்தூர் முருகனுடைய திருப்பாதங்களை வணங்குங்கள். கோளரும் தோஷம் போகும், பழைய வினை மாயும், முன்வினை பறந்து ஓடும். அப்படிப்பட்ட திருச்செந்தூருக்கு வாருங்கள் என்று கிடைத்த நேரத்திலே மிகச் சுருக்கமாக திருச்செந்தூரினுடைய செய்தியை எனக்கு தெரிந்த மட்டிலே சொல்லி வாய்ப்பளித்த கருட தேச தொலைக்காட்சிக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கேட்கப் போகிற கருட தேச நேயர்களுக்கும் மற்றும் ஏனைய அன்பர்களுக்கும் பணிவான வணக்கத்தினை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.